அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் பெரும் செல்வந்தனாக்கி தரக்கூடிய நபி அவர்கள் கற்றுத்தந்த ஒரு அற்புதமான தொழுகையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை பற்றிய ஒரு சம்பவம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து ஒரு கிராமவாசி கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், நான் எல்லா தொழுகைகளையுமே தொழுகிறேன், நான் தஹஜத்தை தொழுகிறேன், சுன்னத்துக்களை தொழுகிறேன், நஃபிலான தொழுகைகள் எல்லாத்தையுமே நான் தொழுகிறேன். ஆனால் எனக்குன்னு ஒரு தனியான ஒரு தொழுகை வேணும். அது எப்படி இருக்கணும் அப்படின்னா, என்னோட வாழ்வில் அது ஒரு பரக்கத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு தொழுகையாக இருக்கணும். இந்த தொழுதா ரிசுக்கு செல்வம் என்னோட வீட்டை தேடி வரணும், என்னுடைய பொருளாதாரம் அதிகரிக்கணும், நான் மிகப்பெரிய செல்வந்தனாக இருக்கணும், சந்தோஷத்திலேயே நான் வாழணும், நான் எப்படி விரும்புகிறேனோ அப்படி என்னுடைய வாழ்க்கை அமையணும், அப்படிப்பட்ட ஒரு தொழுகையை எனக்கு கற்றுக் கொடுங்க யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆச்சரியமாக பார்த்தாங்களாம், இவர் என்ன வித்தியாசமாக கேட்குறாரு அப்படின்னு. அதுக்கு பிறகு நபி அவங்க சொல்லி கொடுத்துருக்காங்க, ஒவ்வொரு வியாழக்கிழமையிலையும் லுகருக்கு பிறகு நீங்கள் இந்த நான்கு ரக்கா தொழுகையை நீங்கள் தொழுங்க, அதற்கு பிறகு நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு தொழுகை என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த தொழுகையை நம்ம இரண்டு இரண்டு ரக்காத்துக்களாக நான்கு ரக்காத் தொழுகையை நம்ம நிறைவு செய்யணும். அதுவும் வியாழக்கிழமை லுகருக்கு பிறகு நம்ம இந்த தொழுகையை தொழுகணும். முதல் ரக்காத்தில் சூரா ஃபாத்திஹா ஒரு முறை, சூரா கதிர் பத்து முறை, இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கதிர் அந்த சூரா பத்து முறை ஓதிட்டு சூரா இஹ்லாஸ் ஒரு முறை ஓதி தொழுகையை முடிச்சிடணும். முதல் ரக்காத்து முடிஞ்சது. இரண்டாவது ரக்காத்தில் சூரா ஃபாத்திஹா ஒரு முறை, சூரா ஜில்சால் பத்து முறை ஓதிட்டு சூரா இஹ்லாஸ் ஒரு முறை. இரண்டாவது ரக்காத்தையும் இதே போல் தொழுது முடித்து சலாம் கொடுத்த பிறகு அடுத்த இரண்டு ரக்காத்துக்கு தக்பீர் கட்டி சூரா ஃபாத்திஹா ஒரு முறை, சூரா ஆதியாத் பத்து முறை, சூரா இஹ்லாஸ் ஒரு முறை, சூரா ஃபலக் ஒரு முறை ஓதி மூன்றாவது ரக்காத்தை முடித்து நான்காவது ரக்காத்துக்கு எழும்பி சூரா ஃபாத்திஹா ஒரு முறை, சூரா காஃபிரூன் பத்து முறை, சூரா இஹ்லாஸ் ஒரு முறை, சூரா நாஸ் ஒரு முறை. இவ்வாறு நான்கு ரக்காத்துக்களையும் நம்ம நிறைவு செய்து முடிச்சுட்டு அல்லாஹ்விடத்தில் நம்ம துஆ செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அல்லாஹ் தாலா நமக்கு செல்வத்தில் மிகப்பெரிய பரக்கத்தை நமக்கு ஏற்படுத்தினான். உங்களுக்கு இன்னும் தெளிவாக புரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் தமிழ்லையும் இதை நான் தெளிவாக எழுதியிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் இதை வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து நீங்கள் இந்த முறையில் நீங்கள் இந்த தொழுகையை நீங்கள் நிறைவு செய்து பாருங்கள். அதற்கு பிறகு அந்த நபியவர்கள்கிட்ட கேட்ட அந்த கிராமவாசி மிகப்பெரிய செல்வந்தராக மாறிட்டாராம். அவருடைய கடையில் வியாபாரம் ஈ மொய்த்ததை போன்று நடக்குமா. வேற யாருக்கும் வியாபாரம் நடக்கலைனாலும் அவர் கடையில் வியாபாரம் நடந்துக்கிட்டே இருக்குமா.
அந்த அளவு அதிகமான பரக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தொழுகையாக இருக்குது. அவர் என்னெல்லாம் கேட்டாரோ அதை அனைத்தையுமே இந்த ஒரு வாரத்தில் அல்லாஹ் தஆலா கொடுத்துருக்கிறான். எனவே இன்ஷா அல்லாஹ் நாமும் இந்த தொழுகையை வாரத்தில் ஒரு முறை நம்ம தொழுதுகிட்டோம் அப்படின்னா நமக்கும் அல்லாஹ் தஆலா வாழ்க்கையில் எந்த விதமான வறுமையும் கொடுக்க மாட்டான், எந்த விதமான துயரத்தையும் நமக்கு கொடுக்க மாட்டான். வாழ்க்கை இனிமையாக சந்தோஷமாக இருக்கும். வீட்லேயும் சரி, வியாபார பொருட்கள்லேயும் சரி நமக்கு அல்லாஹ் தஆலா பரக்கத்தை அதிகப்படுத்துகிறான். இன்னும் நமக்கு கையில் பணம் எப்போதும் இருந்துக்கிட்டே இருக்கும். இன்னும் சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கையை நீங்கள் விரும்புகிறீங்களோ, எந்த விஷயம் மாறணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு நடக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் யாருக்கெல்லாம் பணம் பரக்கத்தாக இருக்கணுமோ, கடன்கள் நீங்கி நாங்கள் பெரும் செல்வந்தனாக மாறணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, எங்களுடைய வாழ்க்கை இனிமையாக மகிழ்ச்சியாக இருக்கணும், நாங்கள் விரும்புகிறது எங்களுடைய வாழ்க்கையில் நடக்கணும், நாங்கள் தொடர காரியம் எல்லாம் எங்களுக்கு வெற்றி பெறணும், எங்களுடைய துஆக்கள் அனைத்துமே அல்லாஹ் கபூலாக்கணும் அப்படின்னு விரும்புகிறீங்களோ, இன்ஷா அல்லாஹ் வாரத்தில் ஒரு முறையாவது இந்த தொழுகையை நீங்கள் தவறாமல் தொழுது வாருங்க. நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையுமே நமது நபியவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம சரியாக கடைப்பிடிச்சா மட்டும் நமக்கு போதும். இவ்வுலகமும் சரி மறு உலகமும் சரி நம்ம விரும்பக்கூடிய வகையில் இனிமையானதாக நமக்கு அமையும். எனவே இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக இந்த ஒரு தொழுகையை நம்முடைய வாழ்க்கையில் ஒரு முறையாவது தொழுது இதனுடைய பலன்களையும் இதனுடைய நன்மைகளையும் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.